ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆசன வாயில சில பேருக்கு வந்து பௌத்திரம் மாதிரி வரும். அதாவது அதுக்கு பேர் வந்து ஏனல் ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இது வந்து எப்படி வந்து ஹோமியோபதியில எவ்வளவு நல்லா சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த ஏனல் ஃபிஸ்டுலா அப்படின்னா என்னன்னா, இந்த பௌத்திரம் மாதிரி சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு வரும். அதாவது வந்து ரொம்ப நாளா வந்து பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கோ இல்லாட்டி ஆசன வாயில ரொம்ப நாளா வந்து மலச்சிக்கல் இருந்துட்டே இருக்கு, டயரியா அடிக்கடி போறவங்களுக்கு, ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால சில பேருக்கு வந்து ஒரு சூட்டு கொப்பளம் மாதிரி வந்து வரும் ஆசன வாயில. அது வந்து சரியாகும் போது அடிக்கடி இந்த மாதிரி ஒரு கொப்பளம் மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பேர் வந்து ஏனல் ஆப்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆப்சஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து நல்லா சரியாகாம அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா சில நேரம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பௌத்திரம் மாதிரி ஃபார்ம் ஆகும். பௌத்திரம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசன வாய்க்குள்ள வந்து ஏனல் கெனால்னு இருக்கும், ஒரு சின்ன ஒரு பாதை மாதிரி இருக்கு இல்லையா, அது வழியா தான் நமக்கு மோஷன் வரும். அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு பாத்வே மாதிரி ஒரு ஒரு ரோடு மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு ரோடு மாதிரி இருக்கும். அந்த ரோடு வந்து நமக்கு வந்து எப்பவுமே பாத்திருக்கீங்க, ரோடு வந்து ஒரே மாதிரி இருக்காது, வளைஞ்சு நெளிஞ்சு போகும். அதே மாதிரி இது வந்து எப்படினாலும் போகும். உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு டனல் மாதிரி ஃபார்ம் ஆகி ஆசனவாய் சுத்தி எங்கனாலும் ஒரு சின்ன ஓப்பனிங் மாதிரி வரும். அந்த சின்ன ஓப்பனிங்ல இருந்து நம்மளுக்கு உள்ள வந்து இருக்க அந்த ஏனல் கெனால் அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கரெக்டா அந்த ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நிறைய பிரான்ச்சஸ் மாதிரி கிளைகள் மாதிரி போய் அந்த இடத்துல கூட எண்ட் ஆகலாம். உங்களுக்கு சின்ன சின்னதா வந்து அங்கங்க வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொட்ரூஷன்ஸ் மாதிரி உள்ள இருக்கலாம். வெளியில வந்து ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல மட்டும் வெளியில வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும்னா, இந்த ஓப்பனிங்ல இருந்து ஆசனவாயை சுத்தி ஒரு சின்னதா ஒரு ஓப்பனிங்ல இருந்து, இல்லாட்டி ஆசனவாய் பக்கத்துலயே இருக்கலாம், ரொம்ப பக்கத்துலயே வந்து ஒரு சின்ன ஓப்பனிங் மாதிரி அதுல இருந்து வந்து நீர் மாதிரி வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு அந்த நீர் வந்து வர்றது வந்து பிசு பிசுப்பா இருக்க மாதிரி இருக்கும். அதுல வந்து சலம் மாதிரி சில பேருக்கு வரும், ரத்தம் கலந்து வரும், ரொம்ப தண்ணி மாதிரி சில பேருக்கு வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அந்த நீர் வந்து வர்றது. ஸோ இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சர்ஜரி பண்ணுவாங்க. இது வந்து அடிக்கடி எனக்கு இந்த ப்ராப்ளமா இருக்கு, நான் வந்து வேஷ்டி எல்லாம் கட்டினா எனக்கு வந்து அது வந்து ரத்தம் வந்து படுற மாதிரி இருக்கனால எனக்கு ரொம்ப அன்ஈஸியா இருக்கு. லேடிஸ்மே நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அடிக்கடி வந்து ட்ரெஸ்ல எல்லாம் பட்டுறது எனக்கு ரொம்ப அன்ஈஸியா இருக்கு. ஸோ அதனால சர்ஜரி வந்து பண்ணுவாங்கன்னா, சர்ஜரி வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன ரோட்ஸ் மாதிரி தான் இன்டர் கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ரோட்ஸ் வந்து எப்படி நமக்கு வந்து ஒரு ஒரு சந்துல இருந்து போனா இன்னொரு சந்துல வந்து நம்ம ஜாயிண்ட் ஆயிக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நிறைய வந்து இந்த சர்ஜரிஸ் வந்து ஃபெயிலியர் தான் ஆகுது. ஏன்னா திரும்பியும் வந்து பண்றவங்களுக்கு திருப்பியும் அந்த பௌத்திரம் வந்து வர்ற மாதிரி இருக்கு. சில பேருக்கு வந்து மூலம் வந்து தொந்தரவு இருக்காது, பௌத்திரம் மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து பௌத்திரம் மட்டுமே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து இந்த மூலம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பௌத்திரம் வரும்ன்றது அவசியமே கிடையாது. ஆப்சஸ் அப்படின்னு சொல்றோம், ஏனல் ஆப்சஸ் ஒரு சின்னதா ஒரு கொப்பளம் மாதிரி வரும். அது வந்து ஒரு பழுத்து உங்களுக்கு வந்து நீர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அடிக்கடி இந்த கொப்பளம் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது பௌத்திரமா மாறுறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ மூலம் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே பௌத்திரம் வரணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி பௌத்திரம் இருக்கவங்க எல்லாத்துக்குமே மூலம் வரணுன்ற அவசியமே கிடையாது நமக்கு.
ஸோ ஆனா வந்து ஹோமியோபதியில பார்த்தோன்னா இந்த பௌத்திரத்தை வந்து ரொம்ப நல்லா வந்து சரி பண்ண முடியும். நம்ம வந்து ஈஸியா வந்து மெடிசன்ஸ் வந்து உள்ள சாப்பிட்றது மூலியமாவும் எக்ஸ்டர்னலாவும் நம்ம வந்து மெடிசன்ஸ் கொடுப்போம். ஸோ அது மூலியமாவும் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த நீர் வர்றது வந்து கம்மியாகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த வந்து அந்த வெளியில இருக்க ஓப்பனிங் வந்து தன்னாலேயே க்ளோஸ் ஆகும். அது வந்து எப்பவுமே பார்த்தோம்னா நம்ம வந்து சரியாகும் போது அதுவா சரியானாதான் நமக்கு திரும்பி வராம இருக்கு. நம்ம ஆர்டிஃபிஷியலா வந்து நம்ம சர்ஜரி பண்ணி ஏதோ ஒரு அந்த இடத்துல கிளீனிங் பண்ணி நீங்க வந்து ரொம்ப ஜாஸ்தியா வந்து அந்த இடத்துல வந்து அந்த ட்ரைனேஜ் பண்ணி அந்த இடத்துல வந்து சூப்பர்ஃபிஷியலா ஒரு சின்ன சர்ஜரி மாதிரி பண்ண மாதிரி இருந்தா கூட திரும்பி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த பௌத்திரத்துல இருந்து என்ன மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஆசன வாயில நிறைய பேருக்கு வந்து அரிப்பு வரும், எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எனக்கு வந்து அந்த இடத்துல குத்துற மாதிரி வலி இருக்கு, புண்ணு மாதிரி வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கொப்பளம் மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நீர் கோர்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் எனக்கு வந்து அது வெடு அது வந்து ஓப்பன் அப் ஆகி அந்த நீரெல்லாம் வந்து ட்ரெயின் ஆயிடுச்சு, வெளியே வந்துடுச்சுன்னா எனக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கு, அது வரைக்குமே எனக்கு ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் அது ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். எதனாலனா அந்த உள்ள வந்து அந்த ஆசன வாய்க்குள்ள அந்த ஓப்பனிங் வரைக்கும் நம்மளுக்கு அந்த ஒரு கெனால் மாதிரி ஒரு டனல் மாதிரி வந்து ஒரு ஃபார்ம் ஆயிருக்கும், ஒரு ரோடு மாதிரி, ஒரு சின்ன சின்ன ரோட்ஸ் மாதிரி. அதுக்குள்ள வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஏதோ ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆயிட்டே இருந்தது, நம்ம மோஷன்ல இருந்து வர்ற வந்து பாக்டீரியா வந்து அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆயிட்டே இருந்தது அப்படின்னா இது சரியாகாம திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். கடந்த ஆறு மாசமா மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா ஹோமியோபதியில வந்து வித்தின் ஒன் மந்த்லயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்துடலாம். ஒரு த்ரீ மந்த்ஸ்லயே வந்து திரும்பி வந்து இந்த தொந்தரவு வந்து வராத அளவுக்கு நம்ம வந்து திருப்பி இந்த ஃபிஸ்டுலா வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வராம அந்த கொப்பளம் மாதிரி ஃபார்ம் ஆகாம நீர் வந்து வராத அளவுக்கு நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்துடலாம். எனக்கு வந்து கடந்த ரெண்டு வருஷமாவே தொடர்ந்து இந்த ப்ராப்ளத்துல இருக்கேன், ஒரு அஞ்சு வருஷமா இருக்கேன், ஒரு பத்து வருஷமாவே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க இந்த பௌத்திர ப்ராப்ளத்துல. சர்ஜரி பண்ணியுமே எனக்கு திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்குன்ற கேட்டகரி பீப்புளும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப வருஷ கணக்குல இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம மெயின்டைன் தான் பண்ண முடியும். அதாவது நீர் வர்றதையோ அந்த ரத்தம் வர்றதையோ நம்ம சரி பண்ணிட்டு அந்த வந்து லைட்டா டிஸ்சார்ஜ் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு seventy five to ninety percent வரைக்கும் நம்ம வந்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஆனா ஒரு டென் பர்சன்ட் வந்து அந்த லைட்டா அந்த சிம்டம்ஸ் வந்து இருக்கிறதுக்கு, ஏன்னா ரொம்ப வருஷமா ஆனனால ஒரு ஹைவேஸ் போட்ட மாதிரி லைக் பெர்மனண்டா ஒரு ரோடு வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆயிடும் அந்த இடத்துல. ஸோ அதை வந்து திருப்பி வந்து நமக்கு ரிவர்ஸ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது வந்து ரொம்ப நாள் பட்டவங்களுக்கு, நான் சொல்றது ரொம்ப வருஷ கணக்கா இருக்கிறவங்களுக்கு. இதே இது வந்து இங்க சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளதான் எனக்கு ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு இப்பதான், ஸோ இதை வந்து எவ்வளவு சீக்கிரமா சரி பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தின் ஒன் டு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள கம்ப்ளீட்டா நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துடலாம். ஹோமியோபதியில இதுக்கு வந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. முக்கியமா வந்து கேலண்டுலா, சைலீஷியா, ஹெப்பார்சல்ஃப் இந்த மாதிரி ரொம்ப நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு, நான் சொன்ன மாதிரி என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு, எவ்வளவு நாளா இருக்கு, என்னென்ன பண்ணுது, உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கா, டயரியா இருக்கா, வேற என்ன ப்ராப்ளம் இருக்கு, உங்களுக்கு குடும்பத்துல வந்து உங்களோட ஃபேமிலி ஹிஸ்டரி, அப்பா அம்மாக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, அதனால எவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து இந்த தொந்தரவு வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி ஹோமியோ மெடிசன்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இது ரிலேட்டடா ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.